ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் வீடியோ. எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரியல. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். இன்றைக்கான டாபிக் வந்து உருளி தான். உருளிங்கிறது வந்து வாசலில் என்ட்ரன்ஸில் நம்ம வைக்கிற ஒரு அழகான ஒரு டெக்கார் அப்படின்னு வைக்கலாம். இல்லாட்டி வந்து நீங்கள் ஒரு ரிச்சுவலாக எடுத்துக்கிறோன்னா அது ஒரு லக்ஷ்மி கடாட்சம்காக கொடுக்குறது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு ஒரு சயின்டிஃபிக்காக வேணும்னா ஒரு ப்ளசன்ட் பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட் கொடுக்குற ஒரு பொருள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்ம பாசிட்டிவிட்டி கொடுக்குற எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தானே. அதனால தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இது எனக்கு எப்படி ஒர்க் ஆகுது, நான் எப்படி இதை பண்ணுறேன் அப்படிங்கிறத ஒரு கருத்து தானே தவிர இதில் ரொம்ப ஆன்மீகமாக ஆழ்ந்து அந்த மாதிரிலாம் நான் வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. எனக்கு பீஸ்ஃபுல்லாக எனக்கு நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் நான் வீட்டில் பண்ணுறேன், அது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து உருளினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸில் அது வியாபாரம் செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும் இல்லை வீடுகள்லையாக இருக்கட்டும், என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி அழகுக்காக பூக்கள், வாசனையான பூக்கள், அழகான கலர்ஃபுல்லான பூக்கள் வச்சு நம்ம டெக்கரேஷன் பண்ணுறது தான் வந்து உருளி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. பாத்திரத்தில் தண்ணி வச்சு பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப சீக்கிரம் வாடாமல் ஒரு ஒரு நாள்லேருந்து ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் கூட நீங்கள் வைக்கிற பூவை பொறுத்து வாடாமல் இருக்கும். சரி, இப்போ இந்த உருளி என்னென்ன பாத்திரத்தில் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சில்வர் பாத்திரம், இரும்பு பாத்திரம், பிளாஸ்டிக் இதிலெல்லாம் வைக்காதீங்க. அதுக்கு பதிலாக பித்தளை, காப்பர், அதுக்கப்புறம் வெள்ளி, இந்த மாதிரி விஷயங்களை வச்சு நிறைய பாசிட்டிவிட்டி கொடுக்கும். இது என்னோடய மேரேஜ்க்காக என் ஃப்ரெண்டு கிஃப்ட் பண்ணது. ஸோ நான் அதுலேருந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து இது என்னன்னைக்கு நான் வைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அந்த ரெண்டு நாளில் வந்து நான் வைப்பேன், ரெகுலராக வைப்பேன். மற்ற நாளில் எனக்கு பூ நிறைய கிடச்சிச்சின்னா, செடியில் டிஃப்ரெண்ட்டாக பூக்குது, எனக்கு அன்றைக்கி நல்லா செய்யணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நான் அன்றைக்கி வந்து கண்டிப்பாக மாற்றிட்டு செய்வேன். ஏன் அன்னைக்கு பண்ணுறேன் அப்படின்னாக்கா, இந்த உருளியோட கான்செப்டே உங்களுக்கு வந்து பாசிட்டிவிட்டி கொடுக்குறது தானே. நான் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீடெல்லாம் பெருக்கி பூஜைலாம் பண்ணுவோம். ஸோ அந்த டைமில் எனக்கு வைக்கும்போது எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் ஆகும். உங்களுக்கு இல்லை எனக்கு ஃப்ரீ டைம் சண்டே தான் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் சண்டே கூட வைக்கலாம். சில ஃப்ளவர்ஸ் வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு செவன் டேஸ் கூட நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு இந்த சாமந்தி இதெல்லாம் வந்து கிளைமேட் பொறுத்து ஒரு அஞ்சு நாள் ஏழு நாள் கூட நல்லாயிருக்கும். சில பூக்கள் செம்பருத்திலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் தான், அடுத்த நாள் வாடிடும். ஸோ இன்னொன்று என்னென்னா, வாடி போச்சு அப்படின்னு நம்ம பார்த்தனால அதை எடுத்துடணும். வாடி போன பூ எல்லாமே நமக்கு வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வரும். நம்மளோட மைண்டே அதே மாதிரி டல்லாக இருக்க மாதிரி இருக்கும். எப்பயுமே நீங்கள் பாசிட்டிவாக காலைல எழுந்து இந்த மாதிரி உருளி டெக்கரேஷன் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நான் அப்படி தான் பண்ணுவேன். மார்னிங் பண்ண முடியலனா கூட, எழுந்துச்சி காலைல பண்ண முடியலனா அப்படின்னா கூட பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒன்று பண்ணிடுவேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் வந்து நம்ம ரெகுலராக ஒரே ரொட்டீன் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுலேருந்து ஒரு டீவியேட் ஆகி ஒரு விஷயம் நம்ம க்ரியேட்டிவ்னஸ் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல காட்டணும்னு நினைப்போம்ல, அதை வந்து இந்த உருளிக்குள்ளே காட்டுறது. நம்மக்கிட்ட கிடைக்கிற செடி கொடி பூவு, பக்கத்தில் தோட்டத்தில் இருக்கிற பூ ஏதாவது ஒன்றத்தை பறித்து கொண்டு வந்து நான் பண்ணிகிட்ருப்பேன். இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் இருந்த பூ, அப்புறம் நான் சாமிக்காக கொஞ்சம் பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அந்த பூவெல்லாம் வச்சு இன்றைக்கி நான் உங்களுக்கு பண்ணி காட்டிருக்கேன். இதோட சிம்பிளாக எங்கேயாவது வேறு எங்கேயாவது சின்ன சின்ன பூவெல்லாம் கிடைக்கும்ல, அதிலலாம் கூட பண்ணி காட்டுங்கன்னு நீங்கள் கேளுங்க, நான் கண்டிப்பாக பண்ணி காட்டுறேன். என்னோடய க்ரியேட்டிவிட்டி வந்து அவ்வளோ பெருசு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல, அது மாதிரி எனக்கு இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட். நம்ம பண்ணுறது அழகாக இருக்குன்னு நம்மளே கொஞ்சம் அட்மையர் பண்ணுவோம்ல, அது வந்து நமக்கு ஒரு செல்ஃப் பூஸ்டிங்காக இருக்கும். நீங்களும் வீட்டில் சும்மா இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.